ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும்.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களா எப்படி?
உங்க பேரு?
அந்த பாட்டியோட வயசு என்ன, உன் உன் வயசு என்ன? நீ என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியா பிரசன்ன? நான் கேட்கறேன், அவ்வளவு பெரிய புடுங்கியா நீ?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு. லீவை போடு.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
உங்க மாச சம்பளம் எவ்வளவு? அதுனா ஐடி கம்பெனில எவ்வளவு பாக்குறாங்க? உடனே எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? முந்நூறு ரூபா. ஒரு மாசத்துக்கு எவ்வளவு? மாசம் ஒன்பதாயிரம் ரூபா.
ஒன்பதாயிரம் ரூபா. ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா?
மாசம் ஒன்பதாயிரம் ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது.
நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது.
அட பண்ணாட, இது என்ன உங்க அப்பா மூடு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விற்கிறதுக்கு? கவர்மெண்ட் சொத்தா.
அதாவது ஒன்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா அது மகளிர் உரிமை தொகையில வராதான். அதனால மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு ரத்தானாலும் ரத்தாயிரம், அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
தயவு செய்து கேன்சல் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
அந்த பாட்டியை மிரட்டுற மாதிரி அந்த பாட்டியை பார்த்து உட்காரு, திமுக குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷியை பார்த்து நீ சொல்லிடுவியா?
பிச்சைக்காரன் நாயே, என்ன என்ன இழிச்சவாய நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
எம்எல்ஏ எம்பி பொண்டாட்டியை பார்த்து சொல்லிடுவியா? இல்ல அமைச்சர்மார் பொண்டாட்டியை பார்த்து உட்காருன்னு சொல்லிடுவியா?
உன் போதைக்கு நான் என்ன பொடி மாசா உனக்கு? டேய், என்ன தண்ணி தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி? யார கைய வாங்குற? டேய்,
ஏன் வயசான பெண்மணியா இருந்தா ஒரு ஏழாபாளையா இருந்தா ஒரு மேல தான் பேசுவீங்க. என்னமோ பிரசன்னா வந்து மைசூர் மகாராஜாவுடைய வளம் பரம்பரையில வந்த மாதிரி.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா கீழே கீழே போடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையுடைய அருமை பெருமை என்னன்னு தெரியுமா அப்படின்னு பிரசன்னா பேசியிருக்காரு. உடனே ஒரு மூதாட்டி எந்திரிச்சு இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது அப்படின்னு நேரடியாக திமுகவுடைய பேச்சாளர் பிரசன்னாவுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
என்னது
மாப்ள, இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மகளிர் உரிமை தொகைன்னு கொண்டு வந்து அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபான்னாங்க. அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிக்கு ஆயிரம் ரூபான்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல வெற்றி பெற்றா எல்லா இல்லத்தரசிக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
உருட்டு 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 உருட்டுவான், அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்ய பேசுவான்.
ஒரு படிக்காத ஒரு பாமரத்தி, ஒரு பாட்டி எந்திரிச்சு நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது, அந்த ஆயிரம் ரூபாய கொடுத்துட்டு இவ்வளவு பெருமை பீத்தாத அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இவன் என்னமோ இவன் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி, மக்களுடைய வரி பணம், மக்களுக்கு போடுற வரியில கொடுக்கக்கூடிய பணம் இந்த மகளிர் உரிமை தொகை.
ஏன் மூஞ்சில ஓட்ட மாதிரி வச்சிருக்க? நானும் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
திமுகவோட பேச்சாளர், செய்தி தொடர்பு இணைச் செயலாளர், திமுக பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கான்.
இப்படி மூணு போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலைகிறேன்.
அதுக்கு என்னங்கிற இப்ப
இவனுக்கே தெரியல அந்த மகளிர் உரிமை தொகை என்ன கிரைட்டீரியா, என்ன கேட்டகரி அது கொடுக்கப்படுது, என்ன தகுதி அப்படின்னு தெரியல.
ஒன்னும் தெரியாத மண்ணு
சோறு திங்க வேற கேக்குற?
என்ன வருட வருமானம் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு குறைவா இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மகளிர் உரிமை தொகை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா stalin அவர்கள் அறிவிச்சிருக்காரு.
அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள்.
ஆணையிடுங்கள் மன்னா, காத்திருக்கிறேன்.
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இப்ப இந்த பாட்டி வாங்குற மாட்டி சம்பாதிக்கிறது எவ்வளவு? ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா, மாசம் ஒன்பதாயிரம் ரூபா. வருடக்கணக்கு வச்சா கூட ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா. தமிழ் தமிழ்நாடு அரசு சொல்லிருக்குது ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு வருட வருமானம் குறைவா இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய். அப்ப இந்த பாட்டி தன்னுடைய தகுதியின் அடிப்படையில், திமுக சொல்லியிருக்கிற தகுதியின் அடிப்படையில் தான் அவங்க இந்த ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
முந்நூறு ரூபா சம்பளத்தை வைத்துக்கொண்டு ஒரு நாளை தமிழ்நாட்டில் குடும்பம் நடத்த முடியுமான்னா முடியாது. அந்த பாட்டிட்ட போய் நீ இப்படி கேள்வி கேட்பதனால உனக்கு பணம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான மிரட்ட தொனியில பேசுவது திமுக மீண்டும் கூப்பிட கொண்டு வைக்கிறதுக்கான ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஒரு பெரிய என்னமோ இவர்கள் வந்து சொந்த பணத்தை எடுத்து சொந்தமாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாயில் மிக்சி, கிரைண்டரு, டிவி, ஃபேனு, எல்லாம் செல்ஃபோனு, லேப்டாப்பு எல்லாம் வாங்கி சொஃபஸ்டிகேட்டடான வாழ்க்கையை வந்து இந்த ஆயிரம் ரூபாயில வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு திமுக காரன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம். கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அதுல பிரசன்னா சொல்றாரு, பத்து பவுன் நகை வாங்கினாதான் பாட்டிக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் மேல மதிப்பு வரும் போல இருக்கு. ஆயிரம் ரூபாங்கிறது அவ்வளவு பெரிய காசுடா நாங்க கொடுக்குறோம், பத்து பவுன் நகை வாங்கினாதான் பாட்டிக்கு பெருமை வருமா? ஏன் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு வாழ முடியாதா?
டேய், பிஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேட ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ? நீ எல்லாம் டம்ளரை வச்சு சொம்பு தான் எடுப்ப, நாங்கெல்லாம் வெத்தலைய வச்சு பித்தளையே எடுப்போம்.
நீங்கெல்லாம் ஏழைங்க, நீங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வச்சு வாழுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை கொண்ட பேச்சு தான் இந்த பேச்சு. இதுக்கு பேர் இந்த இதுக்கு பேர் என்ன? திமிர்த்தனம்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பே அவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், ஆவின் பால் விலையை குறைப்போம், தமிழ்நாடு தனி மனிதனுடைய வருமானத்தை உயர்த்துவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தமிழ்நாட்டுடைய தன்னிறைவான மாநிலம் மாற்றுவோம், தமிழ்நாட்டுடைய கடனை அடைப்போம் எல்லாம் சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையில நான்கை கூட உருப்படியாக நிறைவேற்றாம ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் கோடி மொத்த கடன், இன்னும் ஐம்பதாயிரம் கோடி இந்த ஆண்டு கடனை வாங்க வச்சிருந்து ஆட்சி முடிவுக்குள்ள பத்து லட்சம் கோடி கடனா மாத்திர நீங்க என்னடா ஆட்சி கொடுத்துருக்கீங்க? தகுதி வாய்ந்த இல்லத்தரசின்னு சொல்லி மொத்தமா தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரேஷன் கார்டு இப்போ அதிகரிக்க போகுது. ஆனா இப்ப கொடுத்துருக்குது ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரேஷன் கார்டு. மீதி கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேல இந்த ஆயிரம் ரூபாய் போய் சேரல. இப்ப சொல்றாரு ஏப்ரலுக்கு பிறகு எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஜெயிச்சா தான் வரும். எப்படி ஜெயிச்சா நீட் தேர்வு ரத்தாகுமோ, ஜெயிச்சா கச்சத்தீவு மீட்கப்படுமோ, ஜெயிச்சா முல்லை பெரியார் பிரச்சனை தீருமோ, ஜெயிச்சா காவிரியில் தண்ணி வருமோ, ஜெயிச்சா எல்லாம் செய்வோம். ஏற்கனவே ஜெயிச்ச போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஐயா stalin ஒரு நல்ல ஒரு இதுல இருக்காரு. ஆஹா, இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் நல்லா போய் சேர்ந்துருச்சு, பெண்கள் ஓட்டு பூரா வாங்கிடலாம். மாணவிகள் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நல்லா போய் சேர்ந்துருச்சு, மாணவிகள் ஓட்டை பூரா வாங்கிடலாம். தமிழ் மகன் திட்டம் நல்லா போய் சேர்ந்துருச்சு, மாணவர்கள் ஓட்டை பூரா வாங்கிடலாம். இலவச பேருந்து நல்லா சேர்ந்துருச்சு, ஒட்டுமொத்த பெண்கள் ஓட்டையும் வாங்கிடலாம் அப்படின்னு கனவு கொண்டுட்டு இருக்காரு. இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் நல்லா போய் சேர்ந்துருச்சு, பெண்கள் ஓட்டு பூரா வாங்கிடலாம். மாணவிகள் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நல்லா போய் சேர்ந்துருச்சு, மாணவிகள் ஓட்டை பூரா வாங்கிடலாம். தமிழ் மகன் திட்டம் நல்லா போய் சேர்ந்துருச்சு, மாணவர்கள் ஓட்டை பூரா வாங்கிடலாம். இலவச பேருந்து நல்லா சேர்ந்துருச்சு, ஒட்டுமொத்த பெண்கள் ஓட்டையும் வாங்கிடலாம்.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க, நாங்க பள்ளத்துல விழுந்துட்டோம், காப்பாத்துங்க.
அவர் பாஜகவுக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறாரு. ஒட்டுமொத்தமான திமுக பேச்சாளரும் stalin உக்கு out of control, Ponmudi out of control, R S Bharathi out of control, Prasanna out of control, Sivaji Krishnamurthy எப்போவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, அதே போல வந்து சைதை சாதிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக திமுக கூடிய அத்தனை பேருமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்காங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டு தான் இந்த திராவிட பிரசன்னா, இந்த பொன்முடி, இந்த ஆர் எஸ் பாரதி இவர்களுடைய அயோக்கியத்தனமான பேச்சு. எப்போதும் போல இன்னைக்கும் தூக்கத்தை கலைச்சிருப்பாரு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா stalin.
நக்கல்யா அவனுக்கு.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
மியூசிக்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க.
போதுமில்லடா, போடா.